அனைவருக்கும் வணக்கம். நான் பாலமுருகன், திண்டுக்கல் எஸ்எம் கன்சல்டன்சிலேருந்து பேசுகிறேன். கடந்த 6.5 வருஷமாக direct sellers buyers properties deal பண்ணி கொடுத்துட்ருக்கேன். முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனி நான் அப்லோட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நிறைய லேண்டு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான லேண்டு கண்டிப்பாக சீக்கிரம் அப்லோட் பண்ணப்படும். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ அதனால் பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அப்லோட் பண்ணியிருக்கேன். இனிமேல் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வரும். வாரத்துக்கு ஒரு 3 to 4 video வரும். ஸோ இந்த லேண்டு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 4 ஏக்கரு, 160 தென்னை மரமும் வாழை மரம் வந்து ஒரு 1/2 ஏக்கரில் போட்டிருக்காங்க. அண்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிளகாய் சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஒரு வீடு இருக்குது, ஒரு bore இருக்குது, ஃப்ரீ இபி கனெக்ஷன் இருக்குது. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியேட் ப்ரைஸ். இந்த லேண்டை பற்றி வேறு எதுவும் தகவல் தெரியணும் அப்படின்னா பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் நிலங்களை விற்கணும் இல்லை வாங்கணுன்னாலும் பர்சனலாக கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. Thank you.